நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே. நீ விரும்பியதை உலகமே எதிர்த்தாலும் செய்து முடி. தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பெண்ணுரிமை இல்லாத நாடு காற்றில்லாத வீட்டிற்கு சமம். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. உழைத்து உழைத்து உருகுலைந்து போன மக்களை மேலே எழும்ப விடாமல் அழுத்தி வைக்கும் ஆபத்தான ஆயுதங்கள் மதமும் கடவுளும் தான். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே. உனக்கான அரசியலை நீ பேசவில்லையெனில் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய். வாழ்க்கைக்காக போராடுகிறோம், போராட்டத்தில் வாழ்கிறோம். நீ கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து ரத்தம் சிந்து, உலகம் உன்னை போற்றும். அச்சத்தை விட ஆபத்தை ஒருமுறையாவது சந்திப்பது மேலானது. அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு. ஒருவரை பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமிருந்தும் கற்றுக்கொள். மதவாதிகள் மனிதன் இறந்த பிறகு சொர்க்கத்தை அடைய வழி கூறுகிறார்கள். நாங்களோ இந்த பூமியில் சொர்க்கத்தை படைக்க வழி கூறுகிறோம். பிழைகளும் தோல்விகளும் இல்லாமல் கற்றல் ஒருபோதும் நிகழ்வதில்லை. ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஒடுக்குவோருக்கும், சுரண்டப்பட்டவர்களுக்கும் சுரண்டுவோருக்கும் இடையே சமத்துவம் இல்லை. அது ஏற்படவும் முடியாது. மார்க்சிய கோட்பாடு மகத்தான ஆற்றல் கொண்டது. ஏனெனில் அது உண்மையானது. மக்கள் கூட்டம் இணையுமிடத்தில்தான் அரசியல் தொடங்குகிறது. மக்கள் கூட்டம் என்றால் வெறும் ஆயிரக்கணக்கானோரை குறிப்பதில்லை. அது பல கோடி மக்கள் ஒன்றுபடுவதை குறிப்பது. வரலாற்றில் ஒன்றுமே நடக்காத நூற்றாண்டுகளும் இருக்கின்றன. ஒரு நூற்றாண்டையே புரட்டி போட்ட சில வாரங்களும் இருக்கின்றன.